நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, பனிரெண்டாம் வீட்டில் உருவாகி இருக்கக்கூடிய குரு சண்டாள யோகத்தால், அதாவது மதில் மேல ஒரு பூனைன்னு சொல்லுவோம். ஒரு பக்கம் புகழ் இருக்கு, இன்னொரு பக்கம் பணம் இருக்கு. எந்த பக்கம் தாவி போய் எதை உங்களுக்கு கொடுக்க போகிறது? அப்படித்தாங்க குரு சண்டாள யோகம் உருவாகி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதில விரிவா விளக்கமா பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே guru peyarchi palan மற்றும் ragu kethu peyarchi பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் குரு சண்டாள யோகம் உருவாகி இருக்குது. குரு சண்டாள யோகம்னா என்னங்க அப்படின்னா, குருவும் ராகுவும் சேர்ந்து ஒரே ராசியில் இருப்பது குரு சண்டாள யோகம். அல்லது ராகுவை குரு பார்த்தாலும் குரு சண்டாள யோகம் ஏற்படும். அப்படின்னா என்னங்க, எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், மறைமுகமான வழிகளில் ஒரு வாய்ப்பு, ஒரு பண லாபம், ஒரு அதிர்ஷ்டம் yogam. சோ குறுக்கு வழியில ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒருத்தங்களுக்கு ஒரு லக்கு கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் இந்த குரு சண்டாள யோகம் அமைப்பால் ஏற்படும். அதுவும் மீன ராசிக்காரங்களுக்கு எங்க ஏற்பட போகுது அப்படின்னா, பனிரெண்டாம் வீட்டில், அதாவது மீனத்துக்கு பன்னெண்டாம் வீடு கும்பம். கும்பத்துல ராகுவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி peyarchi அடைஞ்சு விலகிட்டாரு. அந்த பனிரெண்டில் கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் எங்க இருக்கிறாரு? மிதுனத்தில் இருக்கிறார். மிதுனத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். சோ ராகுக்கு குரு பார்வை கிடைத்து விட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு சண்டாள யோகம் உருவாகி இருக்குது. உங்களுடைய மீனத்திற்கு பனிரெண்டாம் வீட்டில் இந்த யோகம் அமைப்பு உருவாகி இருக்குது. சோ பனிரெண்டில் குரு சண்டாள யோகம் என்ன பலனை கொடுக்கும், எந்த விஷயத்துல திருப்பங்களை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், எந்த மறைமுகமான வழியில ஒரு பண லாபத்தை கொடுக்கும், பார்த்து விடுவோம். சோ இதுல முதல்ல நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, மீன ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். சோ அவர் தான் அந்த ராகுவை பார்க்கிறார். சரிங்களா? அவர் எங்க இருக்கிறார்? நான்காம் வீட்டில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் குரு பகவான். பனிரெண்டில் அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான். உங்க ராசியில ஜென்மத்துல சனிவான் இருக்கிறாரு, அதை மறந்துடாதீங்க. சரிங்களா? சோ இந்த ஒரு நேரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னா வேலை இல்லைங்க. கண்டிப்பா அந்த வேலை விஷயத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்குது. வேலை விஷயத்துல மிகப்பெரிய ஒரு விடுதலை, ஒரு ரிலீஃப் இருக்குது. பெர்மனண்டான, அதாவது நிரந்தரமான ஒரு வேலை கண்டிப்பா மீனராசிக்காரர்களுக்கு அமையும். வெளி மாநிலத்துல ஒரு வேலை, வெளிநாட்டுல வேலை, இப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஸோ எதிர்பார்க்காத பயணம், டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம், வெளிநாடு yogam கண்டிப்பா மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதுல பெருமளவு பண லாபத்தை நீங்க சந்திக்க போறீங்க. சம்பள உயர்வு, ப்ரொமோஷன். இது வேலைக்கு மட்டும் இல்லைங்க, தொழிலுக்கும் பொருந்தும். தொழில் ரீதியான புதிய ஒரு கான்ட்ராக்ட், புதிய ஒரு ஒப்பந்தம், புதிய நபர்களுடைய அறிமுகம், புதிய ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது. திடீர் பயணங்கள், தொழில் ரீதியான பயணத்தால் பெருமளவு ஒரு லாபங்கள் கிடைக்க போகுது. உறவுகளை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா அந்த வாய்ப்புனால வரம் உண்டு. வரம்னு சொல்லக்கூடியது பண வரம். ஸோ இந்த வேலை தொழிலில் எதிர்பார்க்காத திருப்பங்களும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இதுல இந்த மறைமுகமான வழியில ஒரு பணம் கிடைப்பது. கண்டிப்பா இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம், share market, trading, import export business, சில பேர்த்துக்கு பொருட்களை கைமாத்தி விட்டு அதுல ஒரு லாபம் பார்க்கிறது, பரம்பரை பூர்வீக சொத்தை வித்து அதனால ஒரு பண லாபங்கள் பார்க்கிறது, இதெல்லாம் நடக்க போகுதுங்க. கமிஷன் அடிப்படையில பெரும் லாபம், பெரும் பணத்தொகை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். சிறிய வியாபாரமா இருக்கும், சின்ன ஒரு காரியமா இருக்கும், அதை செஞ்சு கொடுத்து பெருமளவு பணத்தை சம்பாதிக்க போறீங்க. அதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இப்படி ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் புகழ். ஏன்னா ஜென்மத்துல சனி பகவான், நாளில் குரு பகவான். கல்வியால் பெரும் புகழை சம்பாதிக்க போறீங்க. படிப்புல மிகப்பெரிய ஒரு yogam, பாராட்டு, பெயர் புகழ் உருவாக போகுது. படிப்புல மட்டும் இல்லைங்க, சமூக சேவை தொண்டு, காவல்துறை, இராணுவம், மருத்துவ சேவை, கல்வித்துறை, இப்படி சேவை மக்களுக்கு செய்யக்கூடிய துறையில் பணியாற்றினால், அல்ல படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல பெயர் புகழ் பட்டம் உங்களை தேடி வரப்போகிறது. சரிங்களா? புதுசா கத்துக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு ஒரு யோக வாய்ப்பை இந்த குரு சண்டால yogam உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. வெளிநாட்டுல போய் படிக்கிறது, ரொம்ப பெரிய பெரிய உயரத்தில் உச்சத்தை தொட்டவர்கள் அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்துல, பள்ளிக்கூடத்துல, காலேஜில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. பெரிய பெரிய உச்சத்தை, பெயர் புகழ் உச்சத்தை தொட்ட ஒரு நபருடைய அறிமுகங்கள், தொடர்புகள், பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படுறது. இதெல்லாம் ஏற்பட போகுது. அதனால பெருமளவு ஒரு புகழையும் நீங்க சம்பாதிக்க போறீங்க. ஸோ இப்போ புகழ், பணம், இந்த ரெண்டு விஷயமும் ஒரு ரெண்டு பக்கம் இருக்க போது மீனராசிக்காரங்களுக்கு. என்னன்னா ஜென்மத்துல சனிவான் இருக்கிறார் இல்லையா? இரண்டில் ஒன்றை மட்டும்தான் உங்களால் பெற முடியும் இந்த குரு சண்டால யோகத்தால். அதுக்கு என்ன ஒரு காரணம்னா இடம் மாற்றம். இந்த வேலை தொழிலுக்காக பணவருக்காக இடம் மாறி போயிட்டீங்கன்னா பெரிய அளவு பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? சோ அப்படிப்பட்ட அந்த மாற்றம் நிகழுது மீனராசிக்காரங்களுக்கு. வேணும்னா நீங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். சோ இப்போ முடிவு உங்க கையில. உங்களுக்கு தேவை வேலை, தொழில், பண வரவா, அல்லது பெயர் புகழ், கல்வி மற்றும் பிரபலம் அடையக்கூடிய விஷயமா அப்படின்றத நீங்க தீர்மானிச்சுக்கோங்க. இந்த குரு சண்டால யோக அமைப்பால் இந்த இரண்டு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது, இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் குறுக்கு வழியில் ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு வேலை தொழில் உங்களுக்கு வரும். சரிங்களா? சரியா பயன்படுத்தி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் கடுமையா உழைச்சாலும் பெருமளவு லாபத்தை உங்களால் சம்பாதிக்க முடியும். இந்த ஒரு இடத்துல தவறான நபருடைய சேர்க்கை, தவறான பழக்க வழக்கத்தை தவிர்க்கிறது நல்லது. பனிரெண்டுல rahu இருக்கிறதுனால வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதுதான் மாற்று கருத்து. தூக்கத்தை கொஞ்சம் தொலைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். தூக்கத்தையும் உணவையும் தொலைத்து சில காரியங்கள் வேலைகள் நீங்க செய்வீங்க. அதுதான் மாற்று கருத்து. ஆனா கண்டிப்பா வீடு பிரச்சனை தீரும், வெளிநாட்டு பிரச்சனை கூடி அதாவது கூடி வரும். அந்த வெளிநாட்டு yogam கூடி வரும். மாமியார் வீட்டு பிரச்சனை கண்டிப்பா தீரும். ஸோ ஆகமத்தை மீனராசியில பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, திருமண yogam, திடீர் திருமண yogam. சரிங்களா? அதாவது இந்த ஓடி போய் கல்யாணம் முடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு love marriage அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு திருமணம் முடிவாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திடீர் திருமணத்திற்கும் வாய்ப்பு இங்கே ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான யோகத்தை இந்த குரு சண்டால யோகத்தில் நீங்க பெற முடியும். மேற்கொண்டு பெண்கள் வயசுக்கு வர்றது, பூப்படைவது போன்ற நிகழ்ப்பாடுகள் ஏற்படும். அதே போல அரசாங்க தேர்வு எழுதுறீங்கன்னா திடீர்னு ஒரு அதுல ஜெயிக்கிறது, கவர்மெண்ட் வேலைக்குண்டான சான்சஸ் கிடைக்கிறது வாய்ப்புகள் உண்டு. அதே போல வண்டி வாகனத்தை விற்று புதிய வண்டி வாகனம் வாங்குறது, பழைய நிலத்தை வித்துட்டு புதுசாக நிலம் வாங்குறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஸோ இதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனால் அது நல்ல ஒரு லாபத்தில் உங்களுக்கு முடியும். சரிங்களா? ஸோ ஏற்கனவே ஒரு முதலீடு பண்ணியிருக்கீங்க ஒரு தொழில்னா அது நல்ல விதமான லாபத்தை நோக்கி பயணிக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் தொழில் மாற்றத்துக்கு உண்டான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ ஜென்மத்தில் சனி பகவான், நாலில் குரு பகவான், பனிரெண்டில் rahu. ஸோ இதுக்குண்டான வழிபாடுகள் அப்படின்னா மெயினாக பண்ண வேண்டியது மீனராசிக்காரங்க முருகனுடைய வழிபாடு. அந்த முருகனுக்கு காவடி எடுத்து வேண்டுதல் நிறைவேற்றுவது, பாத யாத்திரை போகிறது, கிரிவலம் வர்றது. ஏன்னா பனிரெண்டில் rahu. சரிங்களா? ஸோ அதை தவறாமல் நீங்கள் பண்ணுங்க. அதே போல் பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு உணவு தானம், அன்னதானம் போன்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், மருத்துவ உதவி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மை கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்கின்ற பொழுது இந்த குரு சண்டால யோக அமைப்பால் நிச்சயம் பணமும் பெயர் புகழும் இந்த இரண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புல ஏராளம். அதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது, கண்டிப்பா ஜென்மசனி நடந்தாலும் பண வரவுக்கு ஒரு குறைவு இருக்காது, வேலை தொழிலுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. கண்டிப்பா திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள் நிச்சயம் உண்டு. சரிங்களா? ஸோ நல்ல நாம் இன்றைய பொழுது மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.